ஹலோ கைஸ், Pandian Storesல் பழனிக்கு வந்து கல்யாணம் நடக்குமா நடக்காதா, நடந்தால் ரொம்ப நல்லா இருக்குமே அப்படின்னு நிறைய எல்லாருமே நம்ம எல்லாருமே வந்து ஏங்கியிருப்போம். ஆக்சுவலி எனக்கு என்ன தோணுச்சுன்னா, சரி அவர் வந்து ஒரு காமெடி கேரக்டர்னால அப்படியே விட்டுருவாங்க அப்படின்னு நினச்சேன். ஆனாலும் பரவாயில்ல, அவருக்குன்னு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க, அது வரைக்கும் சந்தோஷம். இப்போ ரீசெண்டாக ப்ரொமோவில் என்ன வந்திருக்குன்னா, பழனிக்கு வந்து இந்த மாதிரி பொண்ணு பார்க்க வந்து போகிறாங்க. வீட்டில் வந்து அவங்க பாண்டியன் வந்து எல்லாரையும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க, இவன் தான் பழனி அப்படின்னு சொல்லி பொண்ணையும் கூட்டின்னு வராங்க. பொண்ணையும் பழனி பார்க்குறாரு, அப்படியே வெக்கப்படுறாரு. அதெல்லாம் நடக்குது. இங்கே பழனியோட அண்ணனுங்கெல்லாம் என்ன வீட்டில் பேசிக்கிறாங்க அப்படின்னா, எப்படியோ வந்து இது வந்து நடக்காது, ஏன்னா வந்து பொண்ணு வீட்டில் கேட்டிருப்பாங்க மாப்பிள்ளை என்ன வேலை பார்க்குறாருன்னு கேட்டோடனே என் கடையில் பொட்டலம் அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, அதனாலே நடந்திருக்காது அப்படின்னு பேசிகிட்டே இருப்பாங்க. இவங்க வந்து காரில் வந்து இறங்குவாங்க, சந்தோஷமாக இறங்குவாங்க. இவர் பாண்டியன் வந்து கத்தி சொல்லுவார் அவங்க வீட்டுக்கு கேட்குற மாதிரி, இந்த மாதிரி அடுத்த நெக்ஸ்ட் வீக் அந்த மாதிரி நிச்சயதார்த்தம் முடிவு பண்ணிட்டோம், இந்த சம்மந்தம் வந்து முடிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னோன்னே அவங்க அம்மாவுக்கு எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அவங்க ரெண்டு பேருக்கும் எரிஞ்சுன்னு இருப்பாங்க. இதுதான் வந்து நடந்திருக்கு. இந்த கல்யாணமும் நடந்து கதை போச்சுன்னா நல்லா தான் இருக்கும், பார்க்கலாம். Let's see. உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள்.